போற்றி, வேட்கை தணிவிப்பான் போற்றி, எண்ணிற்கும் மண்ணிற்கும் யாவருமாம் போற்றி, தன்மையினான் கதிர்ப்பணியும் சிவன். ஞானமே தெய்வமாகிய முழுமுதற் கடவுளாம் விநாயகப் பெருமானினுடைய திருவருளை மெய்கொண்டு இவ்விழாவானது மிக சிறப்பான முறையிலே மகாகணபதி ஹோமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியின் மூலமாகவும் கோபூஜை என்று சொல்லக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வழிபாடு செய்யக்கூடிய நிகழ்வாகவும் இவ்விழாவானது ஆரம்பிக்கப்பட்டது. நமக்கெல்லாம் தலைநகரமாக காலத்திலே தலசை பொன்காளி என்று சொல்லக்கூடிய அம்பாளானவள் குல தெய்வமாக இருந்து அருள்பாலித்து வருகின்றார். ஆதி காலத்திலே நம்முடைய குலமானது கங்காகுலம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துறையே என்று மங்கள காலத்திலே வருகிறது. நம்முடைய குல குலம் என்பது கங்காகுலம் என்றும் குறுநில மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் வரலாற்று சான்றுகள் எடுத்துரைக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு திருக்கோவிலானது எந்த ஒரு திருக்கோவிலுக்கும் ஒரு ஸ்தபதியானவர் ஆயாதி என்பதை கணிக்கின்ற பொழுது
ஹலோ,
அதனுடைய ஆயுள் காலங்களையும் கணிப்பார். அதுக்கு பெயர் தான் ஆயாதி என்று பெயர்.
அது இப்போ சொல்ல முடியாதுங்க, வீடியோ
நானூற்றி ஐம்பது ஆண்டுகள், ஐநூறு ஆண்டுகள், ஆறுநூறு ஆண்டுகள் இப்படி கணிப்பார்கள். அந்த காலத்திற்கு அப்புறம் அந்த ஆலயத்தை புனரமைக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அதனாலதான் புனராவர்த்தனம் என்ற வார்த்தை வருது. புனராவர்த்தனம் என்று சொன்னால் பழுதடைந்த திருக்கோவில்களை திருப்பணி செய்வது என்பது பொருள். அப்படிப்பட்ட புனராவர்த்தனம் ஒரு திருப்பணி அழைக்கப்பட்டார்கள். அப்படி காணியாளர்கள் என்று அழைக்கப்படுகின்ற பொழுது நமக்கென்று ஒரு பத்திரகாளியை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த தெய்வத்தை சைவ நெறியோடு வழிபாடுகளை தொன்று தொட்டு நடத்தி வருகின்றோம். அப்படிப்பட்ட அந்த தலைநகரத்திலே இருந்துதான் பல ஊர்களுக்கெல்லாம் நம்முடைய கூரைக்குளம் மற்றும் இடையக்குளத்தை சார்ந்த பக்தர்கள் எல்லாம் ஆங்காங்கே சென்று இடப்பெயர்ச்சியாகி வசிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். நம்ம எங்க வசிச்சாலும் நமக்கு ஆதிமூலம் தலைகநல்லூர் என்று சொல்லக்கூடிய கஷேத்திரம் பொன்காளியம்பிகை என்பதுதான் நம்முடைய காணி தெய்வம் மற்றும் குலதெய்வம் என்று சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்முடைய வம்சங்கள் சிறந்து வாழ வேண்டும், பரிபூர்ணமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அக்காலத்திலே குலதெய்வ மரபு என்பதை தோற்றுவித்தார்கள். அக்காலம் என்பது சுமார் எட்நூறு ஆண்டு மேற்பட்டதாக இருக்கும் என்று வரலாறுகள் சொல்கிறது. அப்படி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே.